இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல தான் நயன்தாராக்கு மேரேஜ் நடந்தது. ஈசிஆரில் இருக்கிற ஷெரட்டன் ஹோட்டலில் தான் நடந்தது. இந்த இடத்துல என்ன நடந்தது, என்ன பிரச்சனையாச்சு, எதுக்காக தனுஷ் வந்து இது வரைக்கும் கொடுக்க மாட்டேன்றாரு, நிஜமாவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா, பார்க் ஷெரட்டன் ஹோட்டலில் இவங்க நடந்த மேரேஜில் உள்ளே வரவங்களுக்கு செல்ஃபோன் அனுமதி கிடையாது. அது எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும். அதுக்கு காரணம் காப்பிரைட்ஸ். ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரைக்கும் டோட்டல் காப்பிரைட்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க. நெட்ஃப்ளிக்ஸோட டிக்ளரேஷனில் ஒரு சின்ன பிக் கூட வெளில லீக் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதான் இவங்களோட டிக்ளரேஷன். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர செக்யூராக அந்த திருமணம் வந்து நடந்து முடிஞ்சுது. இந்த திருமணத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் டாக்குமெண்ட் பண்ணும் போதோ அதை வந்து கௌதம் மேனன் கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் தான் அந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லா எடுப்பார்ல, லவ் is first sight அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பார். ஸோ அதனால அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் இதில் கொடுக்கும்போது நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட எங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் மீட் பண்ண இடமே வந்து பார்த்திங்கன்னா நானும் ரவுடி தான் செட்டு தான். அதில் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நயன்தாராக்காக ஒரு சாங் எழுதியிருப்பார். அந்த சாங் கேட்டதுக்கப்புறமா Nayanthara பயங்கர ஹாப்பி, ஆடியன்ஸும் செம்ம ஹாப்பின்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த சாங் அந்த படத்தோட ஹிட்டுக்கு மிகப்பெரிய அளவில் ப்ளே பண்ணுச்சு. பட் இவங்க அந்த இடத்துல நடந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓகே விஜய் சேதுபதி வந்து ஓகே சொல்லிட்டாரு, நீ படம் பண்ணு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னப்போ தனுஷ் உள்ளே வராரு, நயன்தாராவும் உள்ளே வராங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பெருசாகுது. அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து Nayanthara நடிச்சுட்டு போகும்போதோ இந்த ஷாட் வந்து ஓகே இல்லை ஒன் மோர் பண்ணுங்கன்னு சொல்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா vignesh shivan வந்து ரொம்ப அமைதியாக இருந்திருக்கார். காரணம், அவங்க வந்து ஒரு நம்ம ஜூனியர் சீனியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, Nayanthara சீனியராக இருக்காங்க, நம்ம ஜூனியராக இருக்கோம், இந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னாலும் தயங்கியிருக்காரு. ஆனால் Nayanthara கூப்பிட்டு அவங்க வந்து எப்போவுமே டேரக்டர்ஸோடைய ஹீரோயின் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஜூனியர் சீனியர்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு ஹீரோயின், நீங்கள் வந்து ஒரு டேரக்டர், உங்களுக்கு ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத கிளியராக சொல்லுங்கள், எந்த இடத்தையும் தயங்காதீங்கன்னு சொன்னதுக்கப்புறமா தான் ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி இவங்க ரெண்டு கிட்ட லவ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய டெக்னீஷியன்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. vignesh shivan தான் கூடவே இருந்திருக்காரு. அவங்க உடல்நிலை சரியாகிற வரைக்கும் கூடவே இருந்து திரும்பவும் ஷூட்டிங் ஸ்பாட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த இடத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்குமே லவ்வே ஸ்டார்ட் ஆகிருக்கு போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்க ஒரு பக்கம் படம் பண்ணாங்க, இவர் ஒரு பக்கம் படம் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட கோல் வச்சுட்டாங்க, இந்த டைமில் வந்து நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம், என்னால் எவ்வளோ படம் பண்ண முடியுமோ நான் படம் பண்ணுறேன் அப்படின்றது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே மேரேஜை அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு ஒரு கோபம் இருந்தது. ஏன்னா நயன்தாராவுடைய மேரேஜ் ஒரு சின்ன கிளிப்ஸ் கூட வெளில வரலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. Nayanthara சைட்லேருந்து ஏகப்பட்ட பேர் கேட்டிருப்போம். அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஒரு மேரேஜ் மட்டும் பார்த்துட்டு இருந்தால் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுல்ல. ஸோ இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி வரப்போகுது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களும் பல பேருக்கு ஹோப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தது, ப்ரொமோவோடு முடிஞ்சிருச்சு. 2 வருஷமாவது இவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ வரைக்கும் அந்த டாக்குமெண்ட் வெளில வரலை. பல இடங்களில் சலசலப்பு நடந்தது உண்மைதான்.
என்னன்னா, நானும் ரவுடிதான் படத்துடைய பிஸ்னஸ் அதுக்கு முன்னாடி அந்த படத்தை அவர் அப்படியே விட்டுட்டார் தனுஷ். காரணம், சொன்னதை விட அதிகமான போயிட்டே இருந்தது அதோடைய ஃபுல் பட்ஜெட்டு. ஸோ இதுக்கு மேலே நம்ம பண்ணோன்னா நம்மளுக்கு லாஸ் ஆகிடுன்னு சொல்லிட்டு விட்டதுக்கப்புறமா Nayanthara இந்த ப்ராஜெக்ட் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க கொஞ்சம் செலவு பண்ணி அந்த படத்தை வெளில கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தனுஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு போல இருக்குது. எப்படி நம்ம படத்தை வந்து இவங்க அது முடித்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்துகிட்டு இருந்தது. படம் வெளியாகி ஒரு நல்ல ஹிட்டு கொடுத்துச்சு. பட் ஆனால் ஒண்டர் பார் நிறுவனம் கிட்ட தான் டோட்டல் ரைட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த டாக்குமெண்ட் போகும்போது இவங்க ஸ்டார்டிங்லேருந்து சொல்லுவாங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த இடத்துல தான் சந்திச்சோன்னு சொன்னப்போ பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் ஓடும், அதேமாதிரி கிளிப்ஸ் ஓடும்ல, அது எல்லாமே தனுஷ் கிட்ட இருக்கிற காப்பிரைட்ஸ் தான். இப்போ இவர் இதை கொடுத்தால் மட்டும்தான் இது நெக்ஸ்ட் லெவலுக்கே போகும். இது இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்டே உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துல தானே ஆரம்பிச்சுது. அப்படின்றப்போ இவங்க என்ன பிரச்சனைனா, தனுஷ் கிட்ட தொடர்ந்து 2 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தனுஷ் சைட்லேருந்து எந்த ரிப்ளையுமே இல்லை. ஒரு இடத்துல அந்த படத்தை பற்றி இவர் சில கான்ட்ரவர்சியாக சில இடங்களை பேசுனதும் இவங்க கேள்விப்பட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. தொடர்ந்து இவங்க வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டும் வெளில வரல அப்படின்னப்போ கிட்டத்தட்ட ரெடி ஆகி வெளிவர நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து 3 வினாடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் கிட்ட அவர் கேட்குறதா அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அப்போ அதில் எவ்வளோ கிளிப்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ மியூசிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க, டோட்டலாக கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இவங்கக்கிட்ட கொடுத்த அந்த அமௌண்ட் அப்படியே இவருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கேட்ட உடனே இவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஷாக் ஆயிருக்கு. ஏன்னா ஒரு படமே எடுத்துடலாமே, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்கறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்ககிட்ட இவங்க இந்த காப்பிரைட்ஸே கொடுத்துடக்கூடாது, அதுக்காக தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டே அவர் கிளைம் பண்ணுறாரு, என்னால் தர முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த சைனு. பட் ஆனால் இதை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் நிறைய பேர் விரும்புகிறாங்க அப்படிங்கிறதும் இவங்க தரப்புலேருந்து சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி அந்த படத்தில், அதாவது அந்த டாக்குமெண்ட்டில் வந்து பல கிளிப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, பல மியூசிக் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரொடியூசர்ஸ் வந்து இவங்களுக்கு என்ஓசி கொடுத்துட்டாங்க. ஸோ இவரது மட்டும் யூஸ் பண்ணல, இன்னும் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே கொடுத்துட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் கொடுக்கலையே அப்படின்ற ஒரே காரணத்துக்கு, அதாவது தனுஷால் மட்டும்தான் இந்த டாக்குமெண்ட் வெளியாமல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே Nayanthara வந்து வெடிச்சிட்டாங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. தனுஷ் உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் யாருன்னு தெரியும், உங்களோட உண்மையான முகம் இது கிடையாது. நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து அப்படியே ஹம்பிளாக இருப்பீங்க, குழந்த மாதிரி இருப்பீங்க, பேசுகிறது எல்லாமே அப்ரோச் பண்ணுறது என்ன ஆகட்டும், நீங்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு வரும்போதோ யார் என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியாக இருக்கிறது, ஒரு குழந்த மாதிரி ஒரு முகம் வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு அசுரத்தனமான ஒரு முகமும் இருக்குது, அதை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆரம்பிக்கிற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக் ஆகிட்டு இருக்கு. என்னங்க இப்படி ஸ்டார்ட் ஆகுது இந்த விஷயம்? அதாவது நாங்கள் திருமணமாகி இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நிலமையில இருக்கேன். என்னோட நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ ஃபீல்டில் கஷ்டப்பட்டு வந்தேன், எனக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது. பின்புலத்துலேருந்து எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாமல் தனியாக ஒரு பொண்ணு வந்து பயங்கரமான ஸ்ட்ரகிள் பார்த்துருக்கா, பயங்கரமான பிரச்சனையெல்லாம் பார்த்து இனி இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் நான். ஆனால் உங்களை பற்றி நான் சொல்லவா, கிட்டத்தட்ட உங்கள் ஃபேமிலி தான் உங்களை உருவாக்குச்சு. உங்கள் அப்பா ப்ரொடியூசரு, உங்கள் அண்ணா உங்களை வச்சு டைரக்ட் பண்ணார். இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் கிடையாது, அவங்க தான். ஆனால் நான் அப்படி கிடையாது. இது எல்லாம் தான் உங்கள் ஈகோ போட்டு அடிக்குது.
எங்கள் லைஃப் நல்லா இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களால் சகிச்சிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போதோ இது அங்கே தான் போய் முடியுதுன்னு சொல்லிட்டு இவங்க ஆரம்பிக்கிற அந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பரவிடுச்சு. என்ன தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, இதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்கில் நயன்தாராவுக்கும் தனுஷ்க்கும் என்ன நடந்தது, எதுக்காக இவர் தராமல் இருக்காருன்னு ஒரு பக்கம் போக, சில நியூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க தரப்புலேருந்து இவர் கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா இவர் எந்த ரியாக்டும் பண்ணாமல் இருந்திருக்காங்க. என்ன ரியாக்ஷனே பண்ணாமல் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாக கேட்கும் போதோ, ஓ நீங்கள் கேட்டு நான் தரணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ இவருக்குள்ளே வந்திருக்கு. நானும் சாதாரண ஆள் கிடையாது, நானும் ஒரு செலிப்ரிட்டி தான், நானும் ஒரு ஹீரோ தான், நீங்கள் ஹீரோயினாக இருந்தால் நான் ஹீரோ, நான் எதுக்கு உங்களுக்கு தரணும், நீங்கள் கேட்டோடனே நான் கொடுக்கணுமா அப்படின்னு எனக்கு அவசியம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரிவெஞ்ச் எடுத்துட்டாரு. இந்த ரெண்டு ரிவெஞ்சுக்கு நடுவில் மாட்டினது வேறு யாரும் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் தான். இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாம் வச்சுருப்பாங்களா, இது வரைக்கும் தான், அப்படி இல்லைன்னா இதை நம்ம கேன்சலே பண்ணிடலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு முடிவெடுப்பாங்களா. இந்த மாதிரி பிரச்சனையை தான் மாட்டிட்டு நாங்கள் வந்து இவ்வளோ கேட்டோம், இவ்வளோ கேட்டும் தனுஷ் கொடுக்கவே இல்லை, தனுஷோடைய உண்மையான கேரக்டரே இதுதான், இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டீங்களா இவ்வளோ பிரச்சனைலாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3 பக்க அறிக்கை போயிட்டே இருக்குது. அதை வெளியிட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், vignesh shivan தான். ஸோ விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் திருமணம் ஆகிறதுக்கு முக்கியமான அதில் ஒரு காரணமும் வந்து தனுஷ் தான். பட் முக்கியமான காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் சேதுபதி தான். விஜய் சேதுபதி அந்த ப்ராஜெக்டே வந்து ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மீட்டப் வந்தது. அதுக்கப்புறமா திரும்பவும் இவங்களுக்காகவே ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அது ஒரு கிஃப்ட் மாதிரி, பணம் வாங்காமல் பண்ணல, பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் இருந்துகிட்டு இருக்குல்ல, அதனால். பட் இவ்வளோ பிரச்சனை வெடிச்சதுக்கு காரணமே இதுதான். என்னுடைய மேரேஜை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோலாம் வந்து இன்றைக்கி நம்ம உச்சத்தில் இருக்கிற ஒரு ஹீரோயின், பட் ஒரு சின்ன விஷயத்தால் இவ்வளோ லாக் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்களோட ஈகோவும் ஒரு பக்கம் தட்டிடுச்சு, ஒரு பக்கம் இவங்களோட ஈகோவும் தட்டிடுச்சு. இப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் Nayanthara கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவர் தானேங்க ஓனர், அவர் என்ஓசி கொடுக்காம நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு இன்னொரு பக்கம் கேட்க, ஆனால் தனுஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அந்த திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதை இவருக்கு பிடிக்கவே இல்லை. இவரும் திருமண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலை, மற்றவங்க திருமண வாழ்க்கையும் இவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது தனுஷ் காதுக்கும் போயிருக்கு. தனுஷ் வந்து பயங்கர அப்செட்டாக இருக்கார். ஏன்னா இவர் கொஞ்சம் லீகலாக மூவ் பண்ணிட்டார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் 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 இது வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே போயிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை தான் சொல்லுவேன், இவங்க மீடியாவுக்கு தான் தீனி கொடுத்துட்ருக்காங்கன்றதான் உண்மை. அதுக்கு பதிலாக இவங்க இதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட் பண்ணியிருக்கலாம். ஒரு பக்கம் தனுஷ் வந்து இதை விடுற மாதிரியே தெரியல. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க என்னென்னா, தனுஷ் வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் பின்வாங்குற ஆள் கிடையாது, அப்படியே நிற்பார் அப்படின்ற மாதிரி சில பேர் நம்ம காதுக்கு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா Nayanthara வந்து தொடர்ந்து அவங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏன் டாக்குமெண்ட் வரல அப்படின்றப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்ப நாள் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி இது வெளியில் வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இவங்க சைடு ஒரு ஆதங்கம். இந்த ரெண்டு விஷயம்தான் வந்து பார்த்திங்கன்னா வெடித்து போய் இந்த இது கொடுத்துட்டாங்க. இந்த அறிக்கை வந்து எல்லார்கிட்டையும் போயிடுச்சு. எப்பவுமே ஒரு ப்ரெஸ் நோட் அப்படிங்கிறது வந்து ப்ரெஸ் கிட்ட வரும், டிவி கிட்ட வரும். ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியா அப்படிங்கிறதுனால இப்போ நிறைய ஃபேன்ஸு ரசிகர்கள் எல்லாமே இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்கன்றப்போ இது வந்து பயங்கர ஒரு தீயாக வெடிச்சிருச்சு.
இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற நியூஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தனுஷ் வந்து வெளியூரில் படப்பிடிப்பில் இருக்கிறாரு. இதை பற்றி அவர் பெருசாக அலட்டிக்கவே இல்லை. அவர் எந்த ரிப்ளைவும் கொடுக்கல. ஸோ இது என்னோட என்ஓசி, நான் கொடுத்தா கொடுப்பேன், இல்லைனா கிடையாது. அப்படி இல்லைன்னா நான் கொடுக்குற அமௌண்ட்டை, நான் சொல்கிற அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த அமௌண்ட்டு கொடுத்து வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சு தான் அவர் அதை சொன்னார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸை யார் கரெக்டுன்னு